ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வகையிலும் வசம்பை பயன்படுத்தி எந்தவித முன்னேற்றமும் இல்லையா? நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் செஞ்சு பாருங்க, பல மடங்கு பணம் உங்களை வந்து சேரும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தாந்திரிக முறை, பணத்தை வசியப்படுத்தக்கூடிய ஒரு தாந்திரிக முறையை தான் பார்க்க போகிறோங்க. அதை என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு வருகிறது, வளர்பிறை வெள்ளிக்கிழமை. இந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமையில பணத்தை வசியப்படுத்துவதற்கும் பணத்தை பெருமளவு பு புரளுவதற்கும் நம்மளுக்கு பணத்தை ஈர்ப்பதற்கும் இந்த தாந்திரிக முறை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே உதவிகரமாக இருக்கும். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் பல வகையிலும் உங்களை வந்து சேரும் அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். அவ்வளவு ஒரு எஃபெக்டிவான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல், அதில் கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கல் உப்பு நான் சொல்ல உங்களுக்கு தேவையே இல்லை. இது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே நம்ம பார்க்கிறோம். இதில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த இந்த கல்லுப்பை நாம் பயன்படுத்தி இந்த தாந்திரிக முறையை செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்பும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. பணத்தை வசியப்படுத்தவும் பணத்தை ஈர்க்கும் சக்தியும் இந்த வசம்புக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த வசம்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பேர் கூட சொல்ல மாட்டாங்க. பேர் சொல்லாதது, புள்ள வளர்த்தி இப்படின்னு நிறைய பேர் சொல்லி இதை சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் கடைகளில் இந்த இன்னைக்கே வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் ஆல்ரெடி இந்த வசம்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையே பயன்படுத்தி கொள்ளலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி ஒரு வசம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அதையும் ஒன்று இருந்தால் கூட நம்மளுக்கு போதும். இந்த வசம்பு அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லானது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு ரூபாய் நோட்டு நான் எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட எவ்வளவு அமௌண்ட் இருக்குதோ, பத்து ரூபாய் இருந்தால் கூட போதுங்க. இதை வந்து நாம் ரூபாய் நோட்டுகளில் மட்டும்தான் செய்ய போகிறோம். அதனால் நாணயங்கள் இருந்தால் அதை வந்து நீங்கள் தவிர்த்திடணும். நோட்டை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். இதில் நீங்க இரநூறு ரூபாய் நோட்டு தான் வைக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் இந்த மாதிரி உங்ககிட்ட எவ்வளவு இருக்குதோ அந்த ரூபாய் நோட்டை கொண்டு நீங்க செய்து கொள்ளலாம். இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில நீங்க செய்யணுங்க. இப்படி நாம சேர்த்து வைப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். சரிங்க, இப்ப இந்த பரிகாரத்தையும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த வசம்பு இருக்குது இல்லைங்களா, இந்த வசம்பை வந்து இந்த இரநூறு ரூபாய் நோட்டு இருக்குது இல்லைங்களா, இந்த நோட்ல இந்த மாதிரி வச்சிடுங்க. இந்த மாதிரி வச்சிட்டு இப்ப இப்படி சுருட்டிருங்க, இப்படி சுருட்டிருங்க. இந்த வசம்பு வந்து ரூபாய் நோட்டுக்குள்ள இருக்கணுங்க. இந்த மாதிரி நீங்க சுத்திருங்க. இப்படி சுத்தி இதை வந்து ஒரு நூல் வச்சு கட்டிடலாம். அது வந்து பச்சை நிறத்தில் இருப்பது ரொம்ப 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 விசேஷமானது. பச்சை நிறமும் பணத்தை வசியப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அந்த பச்சை நிறத்தை பயன்படுத்தி நாம செய்வதன் மூலமாக நம்மளுக்கு இன்னுமே கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஒரு நூல் வச்சு இதை கட்டிடுங்க. இப்போ உங்களுக்கு வந்து இதை கட்டி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பவுல்ல வச்சிருக்கோம் இல்லைங்களா இந்த கல்லுப்பு, இதை வந்து அடியில இப்ப இந்த கல் உப்புக்கு வந்து அடியில இதை நீங்க வச்சிடணும். வச்சிட்டு இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்படி நல்லா மூடிருங்க. அந்த இதே தெரியாதவாறு இந்த நோட்டும் அந்த அதுக்குள்ள இருக்கிற அந்த வசம்பும் தெரியாத அளவுக்கு கல்லுப்பு மேல போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி உள்ளார வச்சிருங்க. யாருக்கும் தெரிய வேண்டாம். இத வந்து உள்ளார இருக்குது அப்படின்றது உங்க கண்ணுக்குமே நீங்க செய்து வைக்கும் போது பார்த்து கொள்ளலாம். ஆனா இதுக்குள்ள இருக்கிறது உங்களுக்குமே அடிக்கடி அதை கண்ணுல படாதவாறு நீங்க இதை செஞ்சு வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்க செஞ்சிருங்க. செஞ்சு இப்படி வச்சிருங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு செ உள்ளார நல்லா இது பண்ணி வச்சிடுங்க. வச்சுட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் இதை வச்சிடுங்க. ஒரு ஓரமா, இப்ப பீரோல வைக்கிறீங்கன்னா ஒரு ஓரமா வச்சிடுங்க. பணப்பெட்டியா இருந்தாலும் சரி, இது ஒரு ஓரமா அப்படியே இருக்கட்டும். இது வந்து நீங்க வாரம் ஒரு முறை, ஏன்னா நம்ம கல்லுப்புல வச்சிருக்கிறோம். இந்த கல்லுப்பு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஒரு வாரத்திலே தண்ணி விட்ட மாதிரி ஆயிடும். அதனால இந்த கல்லுப்பு வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக மாற்ற வேண்டும். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி பவுல்ல தான் செய்யணும். வேற எந்த ஒரு பிளாஸ்டிக்கா இருக்கட்டும், செம்பா இருக்கட்டும், இந்த மாதிரி பவுலை நீங்க பயன்படுத்தக்கூடாது. இது மாதிரி பரிகாரத்திற்கு கண்ணாடி கிளாஸ், கண்ணாடி பவுல்லாம் தேவைப்படும். நம்ம பதிவை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றவங்களுக்கு தெரியும், இந்த கண்ணாடி பவுல், கண்ணாடி கிளாஸை வச்சு நம்ம நிறைய தாந்திரீகத்தை வந்து பார்த்துக்கிட்டு வர்றோம், பரிகாரத்தையும் பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில இதுவுமே நம்மளுக்கு தேவைப்படக்கூடியதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க உங்க வீட்டில். இந்த மாதிரி கண்ணாடி பவுல்ல வந்து நீங்க கண்ணாடி கிளாஸ்ல கூட நீங்க செஞ்சுக்கலாம். பவுல் இல்லை எங்கிட்ட கிளாஸ் இருக்குது அப்படின்னா இது மாதிரி கல் உப்பு அதுல போட்டு இந்த நான் சொன்ன மாதிரி ரூபா நோட்டை வச்சு அது கல்லுப்புக்குள்ளார வச்சு இது மாதிரி தெரியாமல் மூடி வச்சுட்டு நிறைய கூட நீங்கள் இது மேலே கல்லுப்பை போட்டு மூடி உங்களுடைய பணப்பெட்டியிலையும் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் ஒரு ஓரமாக இதை வச்சிருங்க. வச்சுட்டு இதே மாதிரி வெள்ளிக்கிழமை மறுபடியும் இந்த கல்லுப்பை வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா ஓடுற நீரில் விட்டுறலாம். இல்லை ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கரைச்சி உங்கள் வீட்டு சிங்க்ல கூட நீங்கள் ஊற்றிடலாம். அவ்வளவுதான். இந்த உள்ளே இருக்கிற நோட்டும் வசம்பையும் நீங்கள் அதுவே பயன்படுத்தி கொள்ளலாம். உள்ளே இருக்கிற வசம்பை மட்டும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றினால் போதும். ஏன்னா ஆறு மாதம் வரைக்குமே அதனுடைய பவர் வந்து இருக்கும். ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் இதை மாற்றிக்கிட்டா போதும். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாற்றி செய்து கொள்ளலாம். ரொம்பவுமே எஃபெக்டிவானது. இந்த கல்லுப்பும் வசம்பும் பார்த்தீங்கன்னா பணத்தையும் பணம் சம்ம சார்ந்த பொருட்களையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை அதிகமாக இருக்கிறது. இது இரண்டும் ஒரு இடத்தில் சேர்ந்து இருக்குது அப்படின்னா மகாலட்சுமி தாயார் அந்த இடத்துல வாசம் செய்வாங்க. மகாலட்சுமி தாயார் குடியிருந்தாலே நம்மளுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை மாறும், வறுமை நீங்கும், செல்வம் சேரும், பணம் பல வகையிலும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்குங்க. இந்த எளிய பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. உண்மையிலே ரொம்ப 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 எஃபெக்டிவானதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லானதும் கூட. ஒரு முறை நீங்க இதை செஞ்சு பார்த்துட்டீங்கன்னா அந்த பலன் உங்களுக்கு கை மேல கிடைக்கும். ரொம்பவுமே பவர்ஃபுல்லான இந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்க பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.